வணக்கம் நேயர்களே. சின்னத்திரை சீரியல்களில் நடித்த ரசிகர்களின் மனதில் தனியிடம் பிடித்த நடிகை சாந்தினி. ஆந்திராவில் பிறந்த இவர் கலை குடும்பத்தில் வளர்ந்தார். தற்போது Pandian Stores 2 போன்ற சீரியல்களில் முக்கிய ரோலில் நடித்து வருகிறார். மேலும் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் Single Pasanga நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு வருகிறார். தற்போது சாந்தினியின் பின்னணியை பற்றிய தகவல்கள் இணையத்தில் பகிரப்பட்டு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சாந்தினியின் அம்மா, சித்தி இருவரும் டூப் நடிகர்களாக இருந்தார்கள். அம்மாவின் அரவணைப்பில் வளர்ந்த சாந்தினி குடும்ப சூழலால் கிறிஸ்துவ விடுதியில் சேர்க்கப்பட்டார். காரணம், அவரது அப்பாவிற்கு குடிப்பழக்கம் இருந்ததால் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மனக்கசப்புகள் ஏற்பட்டு இருவரும் பிரிந்துள்ளனர். அம்மாவின் அரவணைப்பில் இருக்க வேண்டிய வயதில் தனியாக ஹாஸ்டலில் வளர்ந்த சாந்தினி தாயை பிரிந்ததில் ஏற்பட்ட மன அழுத்தத்தை சமாளிக்க பைபிள் படிப்பதையும் ஆரம்பித்துள்ளார். 12ஆம் வகுப்பு வரை கல்வி பெற்ற சாந்தினி சினிமாவில் நடனக் கலைஞராக திகழ விரும்பி நடனம் கற்றுக்கொண்டார். பின்னர் விஜய் டிவியில் ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தும் முதல் 2 சுற்றுகளில் எலிமினேட் ஆனார். ஆனால் வைல்ட் கார்டு ரவுண்டில் மீண்டும் வந்து இறுதிப் போட்டி வரை செல்ல வெற்றி பெற்றார். பின்னர் சின்ன சின்ன ரோல்களில் நடித்து இன்று பல சீரியல்களில் முக்கிய இடத்தை பிடித்தார். வில்லி, ஹீரோயின் என்ற பல ரோல்களில் கலக்கும் சாந்தினி ஒரு விருது விழாவில், இது எல்லாம் என் அம்மா சொன்ன தேவையில்லாத வேலை, ஆனால் மக்கள் என்னை ஏற்றுக்கொண்டார்கள் என கண் கலங்கிய மனநிலையில் பகிர்ந்துள்ளார். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.